வணக்கம், நான் சண்முகம். ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாள்லேயும் இந்த வாய்ஸ் மெசேஜ் மூலமாக உங்கள் கூட கம்யூனிகேட் பண்ணுறது ரொம்ப பெரிய சந்தோஷம். Yes, really happy. நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு என்னால் உணர முடியுது. காரணம், உங்கள் நல்ல மனசுக்கும் நேர்மையான எண்ணத்துக்கும் கடினமான உழைப்புக்கும் பாசிட்டிவான அப்ரோச்சுக்கும் கண்டிப்பாக நீங்கள் நல்லா தான் இருக்கணும், நல்லா தான் இருப்பீங்க. இந்த மாதம் நான் உங்கள் கூட காட்சிகள் மூலமாக இல்லாமல் வார்த்தைகள் மூலமாக கம்யூனிகேட் பண்ணணுன்னு ஒரு எண்ணம். காரணம், சமீப காலமாக நம்ம காட்சிகளால், ஒளிகளால், காணொளிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். எப்பொழுது காட்சிகளால் நம் ஆக்கிரமிக்கப்படுறோமோ அப்போது நம்மளுடைய எண்ணங்கள், அமைதி, சிந்தனைகள், யோசனைகள் இதெல்லாம் திருடப்படுதோ அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். அதனால் இந்த முறை நான் உங்கள் கூட வார்த்தைகள் மூலமாக மட்டும் கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு திட்டத்தினால உங்கள் ஆழ் மனதில், உங்கள் எண்ணத்தில், உங்கள் மூளைக்குள்ளே வார்த்தைகளால் மட்டும் ஒரு விளைவை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்ணை மூடிக்கிட்டு இதை கேட்டு பாருங்கள். உங்கள் மனசுக்குள்ளே ஒரு அமைதியான எண்ண ஓட்டம் உருவாகிறதை பார்க்க முடியும் உங்களால். இந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், யாருக்கானது இந்த உலகம். நான் சமீபத்தில் சோஷியல் மீடியாவில் ஒரு விளம்பரம் பார்க்குறேன். ஒரு பணக்கார தோற்றமுள்ள ஒரு நண்பர் ஒரு பெரிய கார் பின்னாடி நின்றுட்டு பின்னாடி இருக்கிற அடுக்குமாடி கட்டடத்தை காமிச்சு அது என்ன தெரியுதா அப்படின்னு கேட்குறார். அவரே பதிலும் சொல்கிறார், they all drops, அவைகள் எலிப்பொறிகள் அப்படின்னு சொல்கிறார். அந்த அடுக்குமாடி கட்டடத்தில் இருக்கிற மனிதர்கள் அனைவரும் ஒரு எலிப்பொறிக்குள்ளே சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கையை வாழ்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு காணொலியில் ஒரு விளம்பரத்தில் சொல்கிறார். நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களால் கோடிக்கணக்காக சம்பாதிக்க முடியும். ஒரு மாதத்தில் கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியும். என்ன போல் ஆடம்பரமான காரில், சொகுசு கப்பலில், கை நிறைய பணத்தோட உங்களால் ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். நீங்கள் என்னோட பயிற்சி வகுப்பில் கலந்துக்குங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த காணொளி தான் இந்த தலைப்புக்கான அடிப்படை.
உங்களுக்கு தெரியும், நான் பெரும்பாலும் பொது வெளியில் மனிதர்களோடவே என் பயணம், என் வாழ்க்கை எல்லாத்தையும் செலவிடுறேன். இன்னும் சொல்லப்போனால் முதலீடு செய்கிறேன். நிறைய மனிதர்கள், விதவிதமான மனிதர்கள், விதவிதமான குணநலன்கள், விதவிதமான சூழ்நிலைகள், இந்த மாதிரி மனிதர்களோடையே இருக்கிறதுனால இந்த கேள்விக்கு பதில் சொல்கிற விதமாக எனக்குள்ளே ஒரு எழுந்த ஒரு கேள்விக்கு பதிலாக தான் இந்த கம்யூனிகேஷன். யாருக்கானது இந்த உலகம்? அவர் சொல்கிற மாதிரி பணம் சம்பாதிப்பவர்களுக்கு மட்டுமா இந்த உலகம்? பணம் சம்பாதிக்க தெரியாதவர்கள் அல்லது பணம் சம்பாதிக்க விரும்பாதவர்களுக்கு இந்த உலகம் இல்லையா அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படுது. பெரும்பாலும் இந்த உலகத்தை ரெண்டாக மட்டும்தான் பிரிக்கிறாங்க. பணம் வைத்திருப்பவர்கள், பணம் இல்லாதவர்கள், பணக்காரர்கள், ஏழைகள். இந்த ரெண்டு விதமான மனிதர்கள் மட்டும்தான் இந்த பூமியில் இருக்கிறார்களா? ஒரு பக்கம் பணம் வைத்திருந்தால் நல்லா வாழலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம், இன்னொரு பக்கம் பணம் இல்லைன்னாலும் நல்லா வாழ முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். இது யாருக்கானது இந்த உலகம்? இதுக்கு என்ன பதில் நம்மிடம் இருக்கிறது? இதுதான் இந்த மாதம் நம்ம யோசிக்க போகிற ஒரு விஷயம். நான் நிறைய மனிதர்களோட பழகிறதுனால, ஊர்ந்து கவனிக்கிறதுனால, புதுவெளியிலே இருக்கிறதுனால, பழகிறதுனால இந்த பணக்காரர்கள் ஏழைகள் தாண்டி விதவிதமான மனிதர்களை என்னால் பார்க்க முடியுது. திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு சகோதரி ரொம்ப எளிமையாக, இவ்வளோ தான் சம்பாதிக்கிறேன், இவ்வளோ தான் என்னால் சம்பாதிக்க முடியுது, ஆனால் அழகான ஒரு வாழ்க்கையை என்னால் வாழ முடியுதுன்னு சொல்கிற ஒரு சகோதரி. மாதம் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிற இன்னொரு தோழி. இந்த தோழிகளுக்குமானது இந்த உலகம். விழுப்புரம் பக்கத்தில் ஒரு தோழி, ஒரு சின்ன டிவிஎஸ் ஃபிஃப்டி, அவர் வீட்டுக்காரர் ஓட்டுறாங்க, பின்னாடி இவங்க உக்காந்துக்கிறாங்க, முன்னாடி அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த கிராமத்தில் அழகாக பயணம் பண்ணுறாங்க. அவங்களுக்கானது இந்த உலகம் இல்லையா? அதே மாதிரி ஒரு சகோதரி என்கிட்ட சொல்கிறாங்க, சார் சிங்கிள் பேமெண்ட்டில் இருபத்தி ஏழு லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன சகோதரி, இந்த உலகம் அவர்களுக்கானதா? இன்னொரு விஷயம், சென்னை காட்டுப்பாக்கம் பக்கத்தில் ஒரு தோழியை சந்தித்தேன். அவங்க என்கிட்ட சொன்னாங்க, சார் நான் இது வரைக்கும் முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு பயணம் பண்ணிட்டேன் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. ஓசூர் பக்கத்தில் தளி அப்படின்ற ஒரு ஊரில் ஒரு தோழியை சந்திக்கும்போது சொன்னாங்க, அறுபத்தி ரெண்டு வயசு ஆகுது, இன்னைக்கு வரைக்கும் என் ஊரை தாண்டி நான் பயணப்பட்டதே இல்லை அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்களுக்கானது இந்த உலகம் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழுது. திருச்சியில் நான் ஒரு சகோதரியை சந்தித்தேன். Ultra modern jeans, tops, cooling glass with ஒரு ஹை லுக்டு ஒரு செருப்பு, ஹேண்ட்பேக்கு, அக்சசரிஸ், அப்படி ஒரு அல்ட்ரா மாடர்ன் லுக்கில் அவங்கள நான் பார்த்தேன். அவங்களுக்கானதா இந்த உலகம்? காஞ்சிபுரத்தில் ஒரு சகோதரியை நான் சந்தித்தேன். காட்டன் புடவையை தவிர வேறு எதையுமே கட்டாமல் இருக்கிற ஒரு சகோதரி, அவர்களுக்கானதா இந்த உலகம் அப்படின்ற ஒரு கேள்வி தோணுது. கும்பகோணத்து பக்கத்தில் ஒரு தோழி பேச ஆரம்பிச்சிட்டா சத்தமாக சரவெடியாக விடாமல் பேசிக்கிட்டே இருக்கிற அந்த தோழி, அவர்களுக்கானதா இந்த உலகம்? கடலூரில் மஞ்சக்குப்பம் நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரே ஒரு வார்த்தையை நாளாக பிரித்து அமைதியாக மெதுவாக பேசுகிற ஒரு தோழி, அவர்களுக்கானதா இந்த உலகம் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எகிரி எகிரி சண்டை போடுற ஒரு மனுஷரை நான் பார்த்துருக்கேன். சின்ன வாய்ப்பு கிடைச்சாலும் போதும் எகிரி எகிரி சண்டை போடுவார். என் கண்ணு முன்னாடியே நிறைய முறை பார்த்துருக்கேன். அந்த மாதிரி சண்டை போடுற மனிதருக்கானதா இந்த உலகம்? இன்னொரு தோழி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. திருப்பூர் பக்கத்தில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ அவமானம் வந்தாலும், என்ன மாதிரி இழிவான சொற்கள் சொன்னாலும் புன்னகையை தவிர அமைதியை தவிர வேறு எதையுமே திருப்பி கொடுக்காமல் இருக்கிற அந்த தோழியை எனக்கு தெரியும். அந்த தோழிக்கானதா இந்த உலகம் அப்படின்ற ஒரு கேள்வியும் நமக்கு எழுது. எவ்வளோ சோதனை வந்தாலும், எவ்வளோ வேதனை வந்தாலும், அடுத்தடுத்தடுத்து வழி வந்தாலும் சிரித்த முகத்தோடு தாங்கிக்கிட்டே இருக்கிற ஒரு முதிர்ச்சியான ஒரு தோழி எனக்கு தெரியும். போடி நாயக்கனூர் பக்கத்தில்.
அந்த மாதிரி மனுஷிக்கானதா இந்த உலகம்? ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும், ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலும் உடஞ்சி நொறுங்கி தூள் தூளாகி அழுது புலம்பி வாழ்க்கையே வெறுத்து போகிற இன்னொரு தோழியை நான் பார்த்துருக்கேன். ஸோ அவங்களுக்கானதா இந்த உலகம் அப்படின்னு கேள்வி கேட்குது. ஒரு சின்ன மேடை கிடைச்சா போதும், மேலே ஏறி அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுற ஒரு தோழி எனக்கு தெரியும். ஆட்டம் பாட்டு அப்படி அந்த மேடையை ஆக்கிரமித்து தன்னோட எண்ணத்தையெல்லாம் பூர்த்தி செஞ்சுக்கிற உற்சாகமான ஒரு தோழி, அவர்களுக்கானதா இந்த உலகம் அப்படின்னு கேள்வி எழுற அதே நேரத்தில் மயிலாப்பூரில் ஒரு சகோதரி, நான் ஒவ்வொரு முறை இந்த கான்ஃபரன்ஸ்க்கு இன்வைட் பண்ணும்போதும், சார் தயவு செய்து என்னை மேடைக்கு மட்டும் கூப்பிட்றாதீங்க அப்படின்னு அமைதியாக சொல்கிற ஒரு தோழி. பணம் இருப்பவர்கள், பணம் இல்லாதவர்கள், நிறைய பணம், ஆடம்பரமான வாழ்க்கை, இது இருக்கிறவங்களுக்கு மட்டுமா இந்த உலகம்? எதுவுமே இல்லாமல் அமைதியாக சின்னதாக ஒரு வருமானத்தை வச்சு வாழ்க்கையை நகர்த்துறவங்களுக்கு இந்த உலகம் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி தோணுது. ஒரு நண்பர் என் ஞாபகத்துக்கு வர்றாரு. என் கூட அடிக்கடி பழக்கத்தில் இருக்கிற ஒரு நண்பர். சாப்பாடு சாப்பாடு விதவிதமான சாப்பாடு மூணு நேரமும் ரசித்து ருசித்து அனுபவித்து சாப்பிட்ற ஒரு நண்பர். அவருக்கானதான் இந்த உலகம். அதாவது ஒரு தோழி எனக்கு தெரியும், செங்கல்பட்டில் நீர்மோர், முளைக்கட்டிய தானியம், பழத்துண்டுகள், இதை தவிர வேறு எதையுமே சாப்பிடாத ஒரு தோழி. அவருக்கானதா இந்த உலகம்? எப்பவும் தன்னை சுற்றி ஒரு கூட்டம், ஒரு ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஏதோ ஒரு வகையான கூட்டத்தை தன்பால் வச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு சகோதரர் எனக்கு தெரியும். எப்போவுமே அவரை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவர் தனியாக இருக்கவே மாட்டார், இருக்கவும் முடியாது. அவருக்கானதா இந்த உலகம்? இன்னொரு நண்பர் எனக்கு தெரியும். அவரை தனிமையாக மட்டும்தான் பார்க்க முடியும். ஒரு ஸ்புன் சிரிப்போட ஒரு டூ வீலரில் போய்கிட்டே இருப்பார். தனிமையாக மட்டும்தான் இருப்பார். நம்ம ஸ்மைல் பண்ணால் அவர் ஸ்மைல் பண்ணுவார், அவ்வளோதான். அவரை எப்பவும் இந்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக ஒரு இன்னொருத்தரோட சேர்த்து நான் பார்க்கல, தனிமையாக மட்டுமே தான் இருக்கார். அவருக்கானதா இந்த உலகம்? பெரிய பெரிய வீடுகளில் இருக்கிறவங்க, உச்சத்தில் இருக்கிறவங்க, அவங்களுக்கானதா இந்த உலகம்? சாதாரணமாக, ரொம்ப சாதாரணமாக ஒரு சின்ன வீட்டில் நாலஞ்சு செடிகொடிகளோட, கொஞ்சம் சாப்பாட்டோட, ஒரு சின்ன நாய்க்குட்டியோட, ஒரு செல்லமான பூனைக்குட்டியோட ஒரு வாழ்க்கை வாழ்கிறவங்களுக்கானதா இந்த உலகம்? உயரமாக, அகலமாக, பிரம்மாண்டமாக, கட்டுக்கோப்பாக இருக்கிறவங்களுக்கான உலகமாக இது? ரொம்ப எளிமையாக குனிஞ்சி பணிஞ்சு தன்னடக்கத்தோடு நடந்துக்கிறவங்களா அவங்களுக்கான உலகமாக? இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கும் தெரியும், ரெண்டு விதமான மனிதர்கள் இன்னும் நிறைய இருந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்லலாம்? நான் நினைக்கிறேன், இந்த உலகம் எல்லாருக்குமானது, எல்லா விதமான மனிதர்களுக்குமானது. நம்ம எப்படி வாழணும்னு நினைக்கிறோமோ, எப்படி வாழ்கிறோமோ, எந்த விதமான வாழ்க்கையை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோமோ, எந்த விதமான வாழ்க்கை நமக்கு பிடிக்குதோ, எந்த விதமான வாழ்க்கை நம்ம மனசுக்குள்ளேயும் எண்ணத்துக்குள்ளேயும் மூளைக்குள்ளேயும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதோ, ஒரு நிம்மதியை கொடுக்குதோ, ஒரு திருப்தியை கொடுக்குதோ, அதுதான் சரியான வாழ்க்கை அப்படின்னு நான் நினைக்கிறேன். யாரோடையும் ஒப்பிட்டு பார்த்துக்கவே கூடாது. நம்ம ஒரு மாதிரி இருக்கிறோம், நம்மளை விட வேறு மாதிரி இருக்கிறவங்கள பார்த்து ஸோ அப்படி வாழலாமோ அப்படின்னு நினைக்கிறது தான் அடிப்படையில் தவறு. ஏன்னா அந்த வாழ்க்கை நமக்கு பிடிக்குமா, நமக்கு ஒத்து போகுமா, நம்ம மனசுக்கு ஏற்றுக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஏற்றுக்காது. ஸோ நமக்கு எப்படி பிடிக்குது, நம்ம மனசு என்ன சொல்லுது, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை விரும்பி ரசித்து என்ஜாய் பண்ணி வாழ்கிறது தான் உண்மையான வாழ்க்கை. அப்படி பார்க்க போனால் எல்லா விதமான மனிதர்களுக்குமானது இந்த உலகம். இப்போ நீங்கள் நினைக்கலாம், எனக்கு வாழ்க்கை இந்த உலகத்தில் நான் வாழ தகுதி உள்ள ஆளா, நான் வாழ்கிற விதம் சரியா, அவங்க வேற மாதிரி வாழ்கிறாங்களே, அவங்க வித்தியாசமாக இருக்காங்களே, அவங்க வாழ்க்கை நல்லா இருக்குமோ அப்படின்னு எண்ணாமல் நீங்கள் வாழ்கிறீங்க. உங்களோட மனநிலை, உங்களோட இயல்பு நிலை, உங்களோட வாழ்க்கை முறை உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்குது, அதில் சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த உலகம் உங்களுக்கானது. எப்போ உங்கள் ஆள் மனது, உங்கள் மூளை, உங்கள் எண்ணம், உங்கள் மனசாட்சி நீங்கள் சரியாக இருக்கீங்க, சரியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறீங்க அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே வருதோ அதுதான் சரியான வாழ்க்கை. ஸோ இந்த உலகம் உங்களுக்கும் ஆனது. ஸோ அப்படி பார்க்க போனால் இந்த உலகம் எல்லா விதமான வாழ்க்கை வாழும் மனிதர்களுக்கும் ஆனது அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் நீங்கள் இந்த தவறான வாழ்க்கை, போலியான வாழ்க்கை, திருட்டுத்தனமான வாழ்க்கை, அடுத்தவர்களை காயப்படுத்துகிற வாழ்க்கை, அடுத்தவர்களுடைய அறியாமையை பயன்படுத்தி சுரண்டுகிற வாழ்க்கை, அடுத்தவர்களை ஏளனப்படுத்துகிற, அவமானப்படுத்துகிற, கஷ்டப்படுத்துகிற, காயப்படுத்துகிற வாழ்க்கை வாழ்கிறதும் சரி அப்படின்னு நான் சொல்லிடுவனோ, அவர்களுக்கும் ஆனது இந்த உலகம் அப்படின்னு சொல்லிடுவனோ அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. காரணம், அவர்களுக்கானது இந்த உலகம் அல்ல. கண்டிப்பாக வெளித்தோற்றத்துக்கு வேணால் அவங்க நல்லா இருக்கலாம் ஒழிய உள்ளுக்குள்ளே அவங்க மிகப்பெரிய புழுக்கத்தில், மிகப்பெரிய படபடப்பில், மிகப்பெரிய கஷ்டத்தில், மிகப்பெரிய துன்பத்தில் அவங்க இருப்பாங்க. ஸோ அவர்களுக்கானது இந்த உலகம் இல்லை. உங்கள் போல் இருக்கிறவங்க, தெளிவாக இருக்கிறவங்க, ஹானஸ்டாக இருக்கிறவங்க, மனசாட்சிக்கு பயந்து நேர்மையாக இருக்கிறவங்க, அந்த மாதிரி எந்த விதமான வாழ்க்கை வாழ்கிறவங்களுக்கும் இந்த உலகம் உரித்தானது. நிம்மதியாக, ரிலாக்ஸாக, கவலை இல்லாமல், யாரோடையும் ஒப்பிடாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அதுதான் உங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை. அதை நீங்கள் நிறைவாக வாழ்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டாலே இந்த பூமி உங்களுக்கும் ஆனது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு மட்டுமே உரித்தானது. ஸோ நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ, உங்களோட இயல்பு நிலை எப்படியோ, உங்கள் மனநிலை எப்படியோ, உங்கள் எண்ண நிலை எப்படியோ, உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படியோ அதே மாதிரி வாழுங்க. அப்படி வாழ்கிறது தான் சரி அப்படின்னு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அப்படி தான் வாழ்கிறேன். சமீபத்தில் ஒரு பேருந்து பயணம், ஒரு ரெண்டு மணி நேரம் ஜன்னல் ஓரத்தில் பேருந்து பயணம். அப்படி காற்று வீசும்போது நிறைய யோசனைகள். நமக்கானது தான் இந்த உலகம், நான் வாழ்வது சரியான வாழ்க்கையா, என் எண்ணம் என்ன சொல்கிறது, நான் யாரோடு என்னை ஒப்பிட்டுக் கொள்கிறேனா, இப்படிலாம் நான் யோசிக்கும்போது மிக பொருத்தமான ஒரு சரியான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீல். எப்பவுமே நான் நிகழ்காலத்திலேயே இருந்திருக்கேன். உச்சகட்டமான ஒரு மகிழ்வான எண்ணத்தில் வாழ்ந்துக்கிட்டே இருக்கேன், வாழ்ந்திருக்கேன்.
ஸோ அப்போது நான் வாழ்கிறது சரி அப்படின்னா, என்னோடய வாழ்க்கை முறை சரி அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிற சரியாக வாழ்கிற, நேர்மறையாக வாழ்கிற ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை முறையும் சரிதான். அவங்க அவங்களோட வாழ்க்கைக்கான இந்த உலகம் உரித்தானது அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே உருவாச்சு. ஸோ அப்போ தான் தோணுச்சு, யாரோடையும் ஒப்பிடாமல் நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் சரியான வாழ்க்கை, அவர்களுக்கானது தான் இந்த உலகம் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம் எனக்குள்ளே உருவாச்சு. அதை தான் நான் உங்கள் கூட இப்போ பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எப்படி வாழ்கிறீங்களோ அதுதான் சரியான வாழ்க்கை. இந்த உலகம் அந்த மாதிரி சரியான வாழ்க்கையை தெளிவாக வாழ்பவர்களுக்காக மட்டுமே அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்ககிட்டருந்து எதிர்பார்க்குற ஒரு விஷயம், நமக்குள்ளே இருக்கிற இந்த நட்பு, தோழமை, சகோதரத்துவம் மிகப்பெரிய ஒரு இன்விசிபிள் ஒரு கனெக்ஷன், ஒரு அழகான ஒரு தொடர்புக்குள்ளே இருக்கிறத என்னால் உணர முடியுது. நீங்களும் உணர்வீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற விஷயத்த, உங்கள் வாழ்க்கை முறை பற்றி, உங்களோட லைஃப் ஸ்டைல் பற்றி எனக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எண்ணத்தை நம்ம பகிரும்போது நமக்குள்ளே மிகப்பெரிய ஒரு ஒரு முதிர்ச்சி ஏற்படுது, ஒரு கிளாரிட்டி கிடைக்கிது. ஸோ அந்த கிளாரிட்டி உங்களுக்கு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஸோ நிறைய விஷயங்களை தொழில் தாண்டி, ப்ரொஃபஷனல் தாண்டி ஒரு சகோதரத்துவமாக, ஃப்ரெண்ட்ஷிப்பாக என் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். பிஸ்னஸ் வைஸ் இந்த மாதம் மிகச்சிறந்த மாதமாக அமைய போகுது. நிறைய நல்ல நாட்கள், சுப நாட்கள், முகூர்த்த நாட்கள் இருக்குது. ஸோ அதனால் உங்கள் தொழில் ரொம்ப அழகாக அமையும். எப்பவுமே ஒரு விழிப்புணர்வோட கண், காது, மூளை அனைத்தையும் ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி உங்கள் தொழிலில் செயல்படுத்தி அடுத்தடுத்த கட்டத்துக்கு உங்கள் தொழில் மனப்பூர்வமாக எந்த வலியும் இல்லாமல், எந்த வேதனையும் இல்லாமல், எந்த கஷ்டமும் இல்லாமல் இயல்பாக உங்கள் தொழிலை வளர்த்து கொண்டு போகணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப பெயின்ஃபுல்லாக, ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த தொழிலை பண்ணணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லலை. ரொம்ப இயல்பாக, ரொம்ப கேஷுவலாக, ரொம்ப ரசித்து அனுபவித்து என்ஜாய் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அதோட பின்னி பிணைந்து இரண்டரை கலந்து இந்த தொழிலை நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் நினச்சதெல்லாம் அதில் சாதிக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். காரணம், நான் அப்படி தான், வேலை தனி பர்சனல் தனி அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே எப்போவுமே கிடையாது. உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நல்ல உணவுகள், உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை படிங்க, கேளுங்க. வெறும் காட்சிகளால் மட்டும் நம்மளை ஆக்குப்பை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மூளையை, எண்ணத்தை, சிந்தனைகளை அடுத்தவங்களை திருட அனுமதிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். முடிஞ்ச வரைக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட பேட்டிகள், புத்தகங்கள், கட்டுரைகள் இதுங்க படிங்க. பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய ஆர்டிகிள்ஸ் அதை தேடி தேடி படிக்க பழகுங்க. எந்த சூழ்நிலையும் யாருக்கிட்டேயும் பகமையை உருவாக்கிக்காதீங்க, வளர்த்துக்காதீங்க. உங்கள் சைடில் நியாயமே இருந்தாலும் அதை அடுத்தவங்க புரிஞ்சிக்கலனாலும் ஒரு புன்சிரிப்போட, ஒரு புன்னகையோட, பெருந்தன்மையோடு அதை ஏற்றுக்குங்க, கடந்து போங்க, மனசை கூலாக வச்சுக்கோங்க. எந்த சூழ்நிலையும் ஒரு படபடப்பாகவோ நெர்வஸாகவோ உங்களை மாற்றிக்காதீங்க. இந்த உலகம் உங்களுக்கானது. ஒரே மாதிரி சூழ்நிலை, ஒரே மாதிரி மனநிலை, ஒரே மாதிரி சுச்சுவேஷன், ஒரே மாதிரி சர்க்கம்ஸ்டன்சஸ் ஒரு வாழ்க்கையில் இருக்காது. விதவிதமான சூழ்நிலைகள், விதவிதமான சர்க்கம்ஸ்டன்சஸ், விதவிதமான நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாம் உங்கள் மனநிலையோ எண்ணத்தையோ பாதிக்க அனுமதிக்காதீங்க. இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண பழகிக்கிங்க. ஈஸியாக அதை மேனேஜ் பண்ண முடியும். உங்களுக்கு என் கூட என்ன பகிர்ந்துக்கணும்னு நினச்சாலும், உங்கள் தொழில் பற்றி, உங்களுடைய படிப்பு பற்றி, உங்களுடைய திட்டங்கள் பற்றி, அடுத்த ப்ராஜெக்ட் பற்றி, உங்கள் குழந்தைகளோட கல்வி பற்றி, எது பற்றி நீங்கள் என் கூட பகிர்ந்துக்கணும்னு நினச்சாலும், அல்லது என்னோடய ஆலோசனைகளோ, என்னோடய கருத்தோ, என்னோடய சஜஷனோ, என்னோடய சப்போர்ட்டோ, என்னோடய கைடன்ஸோ, என்னோடய அறிவுரைகளோ, என்னோடய வழிகாட்டுதலோ உங்களுக்கு ப்ரொஃபஷனலாக அண்ட் பர்சனலாக உதவி செய்யும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கினாலும் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் தாராளமாக என் கூட பேசுங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். மொத்தத்தில் என்னோடய ஆசை, நான் பார்க்குற இடமெல்லாம், நான் பார்க்குற மனிதர்கள் எல்லாம் ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, சந்தோஷமாக, சக்ஸஸ்ஃபுல்லாக பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன். இது ஆசை தான், பேராசை இல்லை. ஸோ நான் நல்லா இருக்கிற மாதிரி, நான் நல்லா தொழில் பண்ணுற மாதிரி, நான் நல்ல ஒரு லைஃப் லீட் பண்ணுற மாதிரி, நீங்களும் ஒரு நல்ல தொழில் பண்ணி நல்ல ஒரு லைஃப் லீட் பண்ணணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ அதுக்கு என்னால் முடிஞ்ச எந்த உதவியாக இருந்தாலும் தாராளமாக பண்ண முடியும். எஸ், நிறைய பேர் சொல்கிற மாதிரி இது ஒரு மிகப்பெரிய குடும்பம், உலகத்தோட மிகப்பெரிய குடும்பம். இந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் நல்லா இருந்தால் இருக்கிற மற்ற எல்லாருமே நல்லா இருக்க முடியும் அப்படின்றது தான் எண்ணம். ஸோ ஒரு அழகான இலக்கை உருவாக்கி அந்த இலக்கை நோக்கி எந்த விதமான போராட்டமும் இல்லாமல் இயல்பாக ரசித்து உங்கள் பயணம் தொடரணும் அப்படின்னு மனமாற நான் உங்களை வாழ்த்துறேன். ஸோ இந்த வாய்ஸ் மெசேஜை கேட்டு முடிச்சுட்டு ஏதோ ஒரு வழி மூலமாக உங்களோட கருத்துக்களை, உங்களோட எண்ணத்தை என் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். இந்த உலகம் அழகானது. அழகான மனிதர்கள், நேர்மறையான மனிதர்கள் இவர்களால் உருவானது. ஸோ நீங்களும் ஒரு அழகான நேர்மறையான மனிதராக இந்த பூமியில், உங்களுக்கும் இந்த பூமியில் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. நீங்களும் இந்த பூமியில் மிக அழகாக வாழ தகுதியுடையவர்கள் அப்படின்னு இந்த மாதத்தோட இந்த கம்யூனிகேஷனை அழகாக நிறைவு செய்ய விரும்புகிறேன். நீங்கள், உங்கள் குடும்பம், உங்கள் குழந்தைகள், உங்கள் சுற்றி இருக்கிறவங்க அனைவரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வெற்றிகரமாகவும் ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு மனமாற வாழ்த்துறேன். All the very best, congratulation. மீண்டும் இதே போல் ஒரு அழகான கம்யூனிகேஷன் மூலமாக உங்களை அடுத்த மாதம் முதல் தேதியில் சந்திக்கும் வரை விடைபெறுவது நான், நானே தான்.